இன்று கோயம்புத்தூர் மாநகர அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் ஜமாத் உலமா சபையின் சார்பிலும் கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பின் சார்பிலும் இன்று தமிழகத்தில் நிலவரும் கடும் வெப்பத்தின் காரணத்தால் மழையின்றி தவிக்கும் லட்சோப லட்சம் மக்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறையை நீங்கிடவும் இறைவனிடம் மன்றாடுவதைத் தவிர வேறு ஏது மார்க்கமும் இல்லை என்ற அடிப்படையில் இன்று மழை வேண்டி கோயம்புத்தூரில் கரும்புக்கடை சாரமேட்டில் அமைந்துள்ள கிரசன் மெட்ரிகுலேஷன் பள்ளி மைதானத்தில் மழைக்கான தொழுகை இன்று நடத்தப்பட்டது. பலாயிரக்கணக்கான மக்கள், உலமா பெருமக்களும் அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களும் இந்த தொழுகையில் கலந்து கொண்டு இறைவனிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்து மழைக்காக சிறப்பு தொழுகையும் சிறப்பு பிரார்த்தனையும் நடத்தப்பட்டது. நபிகள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழைக்காக தொழுகை நடத்துவதற்கு அவர்கள் காண்பித்தந்த அவருடைய வழிமுறையை பின்பற்றி இன்று இந்த மழை தொழுகை இன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு பிரார்த்தனை இந்த, இந்த தொழுகையின் பொருட்டால் விரைவில் எல்லாம் வல்ல இறைவன் இந்த பூமிக்கு குளிர்ச்சி தரும் மழையை பொழிந்திடுவானாக என்று கேட்டுக்கொண்டு அனைத்து மக்களும் இந்த வெப்பம் நீங்கி மழை பெற்ற நிலத்தடி நீர் உயர்ந்து குளங்களெல்லாம் நிறைந்து இந்த மண் செழிப்பாக ஆவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அறிவிடுவானாக என்று கேட்டுக்கொள்கிறோம்.